நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நாம் தமிழர் கட்சியில் என்ன நடக்குது? கட்சிக்குள் கலவரமா? உள்கட்சி பிரச்சனையா? கட்சியிலேருந்து அவங்க போறேன்னு சொல்லிட்டாங்களே, கட்சியிலேருந்து இவங்க போறேன்னு சொல்லிட்டாங்களே, இப்படின்ற மாதிரியான தகவல்கள் இணையதளம் முழுமைக்கும் கடந்த ஒரு வருஷமே வந்துகிட்டு இருக்குது. ஆடியோ ரிலீஸ் ஆகிறதும், வீடியோ ரிலீஸ் ஆகிறதும், அவன் ஒரு அமௌண்ட் ஆட்டையை போட்டாங்கிறது, இவன் ஒரு அமௌண்ட் ஆட்டையை போட்டாங்கிறது, உள்கட்சி நிர்வாகிகளுக்கு கட்சியில் பொறுப்புல மரியாதை இல்லைங்கிறதும், இந்த மாதிரியான இணையதள கதறல்கள் இணையதளம் முழுமைக்கும் ஒழிச்சுக்கிட்டே இருக்குது. தம்பி களத்தில் வந்து பாரு, களத்திலும் அப்படிதான் இருக்குது அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னுடைய மன ஓட்டத்தை சொல்லலாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் பாருங்கள், பிடித்திருந்தால் தொடருங்கள். விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம வந்து நிதர்சனமாக சில விஷயங்களை நம்ம உலகத்தில் யோசிக்கவும் பார்க்கவும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற முக்கியமாக இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் அல்லது அண்ணன் சீமானவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்களுடைய வட்டாரத்தில் இருக்கவங்களையே சில பேர் கல்லறிகிறாங்க. இவங்க மேலதான் தப்பு, அவங்க மேலதான் தப்பு, இவங்க தாங்க கட்சியிலேருந்து எல்லாரும் நீக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்றதுனால அந்த நிர்வாகிகளுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் மனசலப்பு அப்போ இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேக பார்வை தொண்டர்கள் மத்தியில், கட்சி நிர்வாக பொறுப்புகள் மத்தியில் ஏற்படுத்துறது. இப்படி ஏற்படுத்தி வாக்கு வங்கி சரிக்கிறது. அப்போ ஒரு தரப்பு என்ன சொல்லுது, இது வந்து திமுகவினுடைய சதி வேலை தான், இந்த மாதிரி எத்தனை கட்சி உடச்சிருக்காங்க, நாம் தமிழர் கட்சின்னு அதுக்கு விதி விலக்கா, ஒரு சந்தேகத்தையை கொளுத்தி போட்டு அது பாட்டு பத்தி எரிய போகுது, பத்தி எரியறதுக்கு எவ்வளோ தூரத்துக்கு போகுதோ அவ்வளோ தூரத்துக்கு பிடிக்கட்டும், வெளியே போகட்டும், 2-3 சந்தேகத்தை கிளப்பி விடுவோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகத்தை கிளப்பிக்கிட்டே இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நிர்வாகிகள்லாம் வெளியே போவாங்க. இதை தான் எல்லா கட்சிக்கும் செஞ்சுருக்கோம், அதுக்கு நாம் தமிழர் கட்சி என்ன அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ப்ராக்டிக்கலாக அரசியலை கொஞ்சம் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி சுத்தமான ஒழுக்கமான கட்சி அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் அந்த கட்சியில் சேர்ந்தீங்க. சும்மாலாம் வந்து நீங்கள் ஒரு கட்சியில் சேர்ந்துருக்க மாட்டீங்க இல்லையா? ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் கூட்டம் நடக்கும்போது டாஸ்மார்க்கில் கூட்டம் இருக்கும், நாம் தமிழர் கட்சி நடக்கும்போது டாஸ்மார்க்கில் கூட்டம் இருக்கிறது இல்லை. அது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இணைஞ்சிருக்கிறீங்க. ஆனால் ஏதோ ஒரு மன வருத்தம் உங்கள்ட்ட மனசுல இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் என்னங்கிறத உங்களிடத்துல தெளிய வைக்க, புரிய வைக்க தம்பி முயற்சி பண்றேன். சரிங்களா? முயற்சி தான் பண்றேன், தெரிய வைக்கிறேன்னு சொல்லலை, முயற்சி பண்றேன். இப்போ கட்சியில எல்லார்கிட்டையும் ஏன் இந்த மனக்கசப்பு ஒரு ஓரத்தில் இருந்துகிட்டே இருக்குன்னா, நம்ம கட்சியில எல்லாருமே அறிவாளிக. நம்ம கட்சியில எல்லாருமே அறிவாளிங்க. எல்லாருக்கிட்டையும் ஆளுக்கு 500 யோசனை இருக்கு. இங்க இதுதான் பிரச்சனை. மற்ற கட்சிகளில் அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா தெர்மோகோலை போட்டு அணைய மூணுனவர் தான் அங்கே அமைச்சர். அங்கிட்டு கட்சியோட அறிவு அப்படி. இங்கிட்டு சிமெண்ட் ரோடை போட்டு கரும்பு தோட்டத்தில் போனவர் தான் தலைவர். பதநீரை குடிச்சு இனிப்பாக இருக்கிறதே, சக்கரை போட்டிங்களா அப்படின்னு கேட்டார்லே, அவர் தான் தலைவர். அப்போ அந்த அளவுக்கு தான் அங்கே இருக்கக்கூடிய அறிவு இருக்குது. அதுக்கு தான் கூட்டம் அப்படி இருக்குது. ஒரு அமைச்சர் சொல்கிறாங்க, முட்டையில் உள்ள பிரச்சனை வந்துருச்சுங்கன்னா அந்த முட்டையில மேலே சீல் ஊற்றிருப்போம் இல்லையா, அது தார்ப்பா போடாமல் மழையில வந்திருக்கும், வந்திருப்பாங்க. அந்த முட்டையில முதல்ல குத்துற சீல் அந்த மை உள்ள வடிஞ்சு போயிருக்கும், முட்டை கெட்டு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் விளக்கம் கொடுத்தாங்க. அந்த மாதிரியான அமைச்சர் அறிவாளி பெருமக்கள் இருக்கிற கூட்டம் வந்து அந்த கட்சி. அப்படி இருக்கிற பொழுது இந்த கட்சியிலும் அப்படிதான் இருக்குது, இந்த கட்சியிலும் அப்படிதான் இருக்குது. அப்போ எப்படி இவங்களை வழிநடத்துறது அப்படின்ற குழப்பத்தில் அந்த கட்சி இருக்குது. அதில் தொண்டர்களை வழிநடத்த வேண்டிய அவசியம் அந்த கட்சிக்கு இல்லை. எதாவது கொடுத்தாலும் ஓட்டு போடுறோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சின்னு கட்சி வரும்போது இந்த பிரச்சனை நமக்கு ரொம்ப இருக்குது. எந்த பிரச்சனைங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கட்சியில் இருக்கிற பெரும்பாலான பேர் புத்தகம் படிக்கிறாங்க, பெரும்பாலான பேர் ஒழுக்கமாக இருக்காங்க, உடற்பயிற்சி செய்கிறாங்க. நான் செய்யறதில்ல தம்பி, உடற்பயிற்சி தான் செய்யறதில்லை, அது ஒரு விஷயம். உடற்பயிற்சி செய்கிறாங்க. அடுத்தாக்கில் மது குடிக்கிறது இல்லை, புகை குடிக்கிறது இல்லை, வரதட்சணை வாங்குறதுல, இப்படி நிறைய நல்ல பழக்கங்களை கையில் வச்சுருக்காங்க. நிறையா நல்ல பழக்கங்கள், சமூகம் எதெல்லாம் நல்ல பழக்கங்கள் சொல்லுதோ அதெல்லாம் கையில் வச்சிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. ரத்த தானம் கொடுக்குறாங்க. இதே மற்ற கட்சிகளில் கூப்பிட்டீங்கன்னா நைட்டு 8 மணிக்கு மேலே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரத்த தானமா என்னடே கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிடக்கூடாதா, இப்போ தான் ஒரு கட்டிங் சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. அந்த சூழ்நிலையில் இருக்குது மற்ற கட்சி. ஆண்டுக்காண்டு சேல்ஸ் கூட்டிகிட்டு போகுது. ஆனால் ஊருக்கு ஒருத்தன் நாம் தமிழர் கட்சிக்காரர் இருந்துட்டு அதெல்லாம் கெடுக்கிறான், குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கடுப்பாக இருக்குது. அப்படி இருக்குது நாம் தமிழர் கட்சி. அப்போ எல்லாருமே அறிவாளியாக சுய ஒழுக்கத்தோடு இருக்கும்போது ஒரு ஈகோ வந்து நம்மளுக்குள்ள ஃபார்ம் ஆயிடுது. நமக்குள்ள ஒரு பொறாமை அப்படிங்கிற ஒரு குணம் வந்து ஃபார்ம் ஆயிடுது. இந்த குணத்தால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் முக்கியமாக முதல்ல கட்சியில் சேர்ந்தேன், நான் நிறைய பேரை உள்ளே சேர்த்தேன். இந்த தம்பி நேற்று தான் கட்சியில் வந்தான், இந்த பையன் திடீர்னு உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடுறேங்கிறான், வாய்ப்பு கொடுக்குறாங்க, நான் முன்னாடியே சேர்ந்து எனக்கு தரமாட்டாங்களே, அப்போ இந்த பையன் உள்ளாட்சியில் போட்டி போடுறாங்க, நமக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா என்ன அப்படின்ற கேள்வியும் மனசில் வந்துடுது. ஆனால் பாருங்க, நீ சீட்டுக்கு எதிர்பார்க்குறீங்க, எதிர்பார்த்து போகும்போது தலைமை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த தொகுதியை ஓவராலாக பார்க்குறாங்க. ஓவராலாக பார்த்து இந்த தொகுதியினுடைய வளங்கள் என்ன, இந்த தொகுதியினுடைய கட்டமைப்பு என்ன, இந்த தொகுதியில் எவ்வளோ உறுப்பினர் இருக்கிறாங்க, இந்த தொகுதி எப்படி வளர்ந்துருக்குது, நிதி கட்டமைப்பு என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு வேட்பாளராக தேர்வு பண்ணி போடுறாங்க. அந்த வேட்பாளர் தேர்வு பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு மனச்சங்கடம், உங்களுக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னா நீங்கள் வேட்பாளரை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அது உங்களுக்கு கிடைக்கல. உங்களுக்கு கேட்கணுங்கிற ஆசை இருக்கு, ஆனால் கேட்க மாட்டீங்க, ஒரு தயக்கம். நீங்கள் தயங்குனதுனாலே எல்லா தகுதியும் இருந்து இன்னொருத்தர் வேட்பாளர் ஆகிட்டார். நீங்கள் தயங்காமல் அண்ணன் போய், அண்ணே நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு, நான் வேட்பாளர் அடிக்கலாம்னா அண்ணன் கொடுக்க போறாரு. வேட்பாளருக்கு பஞ்சமான நம்ம கட்சியில் அவ்வளோ பேரும் திறமைசாலிங்க. அப்போ நீங்கள் வேட்பாளர் நீங்கள் கேட்காம ஒதுங்கி இருந்துட்டு உடனே யாராச்சும் ஒருத்தன் கட்சியில் சலசலப்பு ஏற்படுத்துகிற மாதிரி பேசணும்னா அவங்க கூட போய் ஜாயிண்ட் அடிச்சிடுறீங்க. நமக்கு வாய்ப்பு கிடைக்கல, நம்மளும் வழிகிறோன்னு விமர்சனங்கள் எறிவோம்னு எரிஞ்சிடுறீங்க. யாரோ ஒருத்தர் தலைமை படத்தில் இருக்கவங்க தான் அண்ணனை ஆட்டி படைக்கிறாங்க, அண்ணனுக்கு டைரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றீங்க. அது அண்ணனே மேடையில் பேசிட்டாப்ல, என்னையெல்லாம் யாரும் டைரக்ட் பண்ணலையா, நானே ஒரு வித்தியாசமான ஆள், என்னைய வேணா டைரக்ட் பண்ண முடியும்னு பேசிட்டாப்ல. அப்போ அதுல இருந்து நீங்க பேசுற கருத்து என்னங்கிறத அண்ணன் உள்வாங்கிக்கிறாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க என்னெல்லாம் வெளியே பேசுறீங்களோ அதெல்லாம் அண்ணன் காதுக்கு போகுது. அண்ணன் அதுக்கு பதில் மேடையிலையும் பேசி போடுறாரு. ஆனாலும் உங்களுக்கு மனம் ஒத்துக்கலை, இல்லை குறிப்பிட்ட சிலர் தான் பண்றாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சியின் தலைமை அலுவலகத்தை ஒருத்தருடைய பேர்ல பதிஞ்சிட்டாங்க, அவர் தான் கட்சி எல்லாமே போல இருக்குது அப்படிங்கிறீங்க.
ஒரு உண்மை வெளியே தெரியுறதுக்குன்னா போய் ஊர் உலகத்தில் சுற்றி வந்துருங்கிறாங்க. ஊர் உலகம்லாம் சுற்றி வந்துருச்சு. கடைசியில் உண்மை என்னாச்சு? தன்னுடைய சொந்த பணத்தை தன்னுடைய சொந்த வீட்டை அடகு வச்சு கட்சிக்கு அலுவலகத்துக்கு கொடுத்துருக்காரு. அப்போ அந்த அடகு வச்ச பணத்தில் தான் வாங்கியிருக்காப்புல. சரி, அவர் பேரில் இருக்கட்டும்னு வச்சிருக்குது. அதான உண்மை. சரி விடுங்க, ஒரு கட்சி ஆஃபீஸராங்க அண்ணன் பேரில் போச்சு, நம்ம அண்ணன் தானே, நம்ம அண்ணன் தான். அப்போ அவர் வீடுனே வச்சு கொடுமா, அது அவர் வீட்டை ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்காரு வச்சு கொடுமே. நம்ம வாங்குங்க, நம்ம ஒரு பிளான் போடுவோம், தமிழ்நாடு முழுக்க நம்ம கட்சி ஆஃபீஸ் கட்டுவோம். அதில் 234 தொகுதியிலையும் ஆஃபீஸ் கூட நமக்கு என்ன சட்டமாக இருக்குது? ஏங்க எத்தனை கட்சிக்குங்க ஆஃபீஸ் இருக்குது? நம்ம கட்சிக்கு 234 தொகுதியில் ஆஃபீஸ் இருந்தால் என்ன பிரச்சனை? இப்போ எதுவும் சட்டப்படி எதுவும் தப்பு இருக்கா? இல்லை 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 இல்லை. ஒரு தடவை சொன்னார், என் மனைவி தாலி அடமானம் வச்சு நான் கட்சி தொடங்கி. எதுங்க அவ்வளோ தூரம் போனீங்க? எதுக்கு இவ்வளோ தூரம் போனீங்க? அப்போது நாம் ஒரு திட்டமிடுதல் பண்ணுறோம். இன்றிலிருந்து துவங்குறோம். அண்ணனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறோங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறோம். நம்மளாம் சேர்ந்து என்ன பண்ணுறோம்னா, இப்போ ஒரு தொகுதிக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ஓட்டு இருக்குதுங்க. 15,000 வாக்கள் கடந்த சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் பார்க்கும்போது கொஞ்சம் கூடுதலாக விழுந்திருக்குது. அப்போ அந்த 15,000ங்கிறது ஒரு ஆவரேஜாக வச்சுக்கிடுவோம். 15,000 பேரும் ஆளுக்கு 1000 ரூபா போட்டால் எவ்வளோ ஆச்சு? எனக்கு கணக்கு சரியாக தெரியாது, இருந்தாலும் ஓரளவுக்கு தெரிஞ்ச சொல்கிறேன். ஒரு 15 லட்சம் வரும்னு நினைக்கிறேன். நான் கரெக்டு தானே? தப்பாக சொல்கிறேன்னா கமெண்டில் திட்டுங்க. ஒரு 15 லட்சம் வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதம் ஒரு 1000 ரூபா கொடுத்துருவோம். துளி திட்டம்னு அதுக்கு தனியாக கொடுங்க விருப்பப்பட்டா. ஆனால் இப்போ நீங்கள் உங்கள் தொகுதிக்கு கொடுங்க ஒரு 1000 ரூபாய். 15,000 பேர் சேர்ந்து கொடுக்கும்போது அது 15 லட்சமாக மாறுகிறது. நான் கணக்கு சரியாக சொன்னோம்னா சரியா? இப்போ 2 மாதம் அல்லது 1 மாதம் கொடுத்தோம்னாலே போதும், நம்ம கட்சி அலுவலகத்துக்கு தேவையான இடத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? தேர்வு செஞ்சிட முடியும். அது டவுனுக்குள்ளே மெயின் பஜாருக்குள்ளே தான் தேடணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் அவுட்டரில் கிராமத்தில் எடுப்போமே. நம்ம கட்சியை கிராமத்தை நோக்கி போகணும்னு சொல்கிற கட்சி தானே. ஒரு கிராமத்தில் சாலை வசதியோடு சேர்த்து எடுப்போமே, ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு இடத்த எடுத்துருவோம். அல்லது இன்னும் ஒரு மாதம் சேர்த்து இது 30 லட்ச ரூபாய்க்கு கொஞ்சம் நல்ல பெரிய இடமா எடுத்துருவோம். அல்லங்க இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா வேணுங்க, நம்ம கட்சி கூட்டமே அங்கே போடணுங்க அப்படின்னா இன்னொரு மாதம் 3 மாதம் சேர்ப்போம், கொஞ்சம் பெரிய இடமா 1 ஏக்கர் எடுப்போம், எடுத்துருவோங்க. 1 ஏக்கர் எடுப்போம். அதாவது நம்ம தொகுதிக்கு உட்பட்ட ஒரு கிராமத்தில் 1 ஏக்கர் எடுப்போம். அதில் ஒரு அலுவலகத்தை போடுவோம். சுற்றி நல்லா ஃபென்ஸ் பண்ணி நல்லா வச்சுக்கிடுவோம். அண்ணன் நம்ம தொகுதிக்கு வந்தாரா அங்கே தான் கூட்டம். நமக்கு கூட்டத்துக்கு யாருக்கும் அனுமதி வாங்க வேண்டியதில்லை, சொந்த இடம், கட்சியோட இடமாய் போச்சு. உள்ளரங்க கூட்டம் நடத்திக்கலாம். நமக்கு மைக் செட்டு, சாப்பாடு, தண்ணி வசதி எல்லாமே உள்ளே அரேஞ்ச் பண்ணிடலாம். நம்ம கட்சியோட எல்லா நிகழ்வுகளையும் அங்கேயே பண்ணிக்கிடலாம். அடுத்த வருஷம், இந்த வருஷம் நம்ம அரேஞ்ச் பண்ணியாச்சா, ஒரு 2 வருஷத்துக்குள்ள திருப்பி நம்ம தொகுதிக்கு உட்பட்ட இன்னொரு இடத்துல ஒரு ஆஃபீஸ் இது மாதிரி ரெடி பண்ணுவோம். ஒரு 3 மாதம் வந்து கட்சி இடத்த தேர்வு பண்ணுறதுக்காக கலெக்ஷன் பண்ணுவோம். அடுத்து ஒரு 3 மாதம் பில்டிங் கட்டுறதுக்கான கலெக்ஷன்ஸ் ரெடி பண்ணி சூப்பராக பில்டிங் கட்டிடுவோம். ஏங்க வருஷத்துக்கு ஒரு இடத்துல நம்ம தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல நம்ம ஆஃபீஸ் ரெடி பண்ணிடுவோம். நமக்கு தேவையான உள்ளரங்கு கூட்டத்துக்கு இடத்த ரெடி பண்ணிட முடியும். அதுக்கு ஒரு வருமானம் வரணும்னு சொன்னால் அது ஒரு வாடகைக்கு கூட விட்டு திருமண நிகழ்ச்சிகள் போன்ற அளவுக்கு நம்ம கட்சிக்காரங்களுக்கே வாடகை விட்டு கூட ஒரு வருமானம் பண்ணிக்க முடியும். அதுக்கான கரண்ட் பில் கட்டணும்ப்பா அப்படின்னா அப்போ போதுமான நிதி வசதி நம்ம இடத்துல இருக்குது. தொகுதிக்கான நிதியாகவும் இருக்குது. என்ன செய்யலாம்? தொகுதியின் பெயரில், கட்சியின் பெயரில் பதிஞ்சுக்கலாங்க.
யாரோ ஒருத்தர் கோவப்பட்டீங்க, கட்சியின் பேரில் பதிஞ்சிருக்க வேண்டியதுதானே தம்பி, அது என்ன தனிப்பட்ட பேரில் பதிகிறது? வாங்க நான் திட்டம் சொல்லிட்டேன் தம்பி, துளி துளி திட்டம் அப்படின்றது போல துளி துளியாக வாங்க இணைவோம், தொகுதிக்குள்ள கட்டமைப்புன்னு சொல்கிறோம். நான் இந்த தலைமைக்கு கொடுத்துருங்க அப்படி ஒருத்தர் சொல்கிறாரு, தலைமையில் கொடுத்துட்டா அவங்க நிறைய செலவு பண்ணுறாங்க, அது வந்து என்ன செலவு பண்ணுறாங்க தெரியாம கேட்க முடியாது தம்பி. அப்படி வாங்க உங்கள் தொகுதியில் செய்வோம், உங்கள் தொகுதிக்குள்ள இருக்க நிர்வாக கட்டமைப்பில் சரி பண்ணுவோம். அண்ணன் வந்தாருன்னா தங்குறதுக்கு ரூம் ரெடி பண்ணிக்கலாம். எதுக்கு நீங்கள் ஒருத்தர் சொன்னார் ரேடிசன் ப்ளூவில் தான் அண்ணன் ரூம் போட சொன்னார், எனக்கு அவ்வளோ காசு இல்லை, எதுக்கு ரேடிசன் ப்ளூவில் போடுறீங்க? வாங்க நம்ம மண்டபம் ரெடி பண்ணிட்டோம்ல, கட்சிக்குன்னு சொந்த மண்டபம் ரெடி பண்ணிடுறோம்ல, 6 மாதத்துக்குள்ளர இடம் எடுத்துடுறோம். அடுத்த ஒரு வருஷம் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுங்க, அடுத்த தேர்தலேருந்து நமக்கு தங்குற செலவு மிச்சம் இல்லை. அண்ணன் வந்தால், முக்கிய பொறுப்பாளர்கள் வந்தால், நிர்வாகிகள் வந்தால், நம்ம கட்சிக்கான ஊடக பிரிவுகள் வந்தால் எல்லாம் ரெடி பண்ணிடலாம். இந்த 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் 31 தேர்தல் களம், அதுக்கு முன்னாடி இடையில பாராளுமன்ற தேர்தல் வருது, அதுக்கிடையில ஒரே மொத்தமாக கலைச்சிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட வரது கூட வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, நமக்கான இடம் நமக்கு ரெடி பண்ணிடுறோமா? இது ரெடி பண்ணுறது என்ன சிக்கல்? இப்போ இந்த திட்டத்துக்கு தம்பிகள்லாம் தயாராகணும், நம்ம எல்லாரும் தயாராகணும். நான் தயாராகிட்டேன். மாதம் மாதம் தொடர்ந்து ஒரு 6 மாதம் என் தொகுதிக்கு நிதி கொடுக்க தயாராக இருக்கேன். 15,000 பேர்ட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிடுங்க, நான் முதலாக தயாராக இருக்கேன். என் தொகுதி நிர்வாகிகள்கிட்ட இதை சம்மந்தம் நான் பேசிடுறேன், நீங்களும் உங்கள் தொகுதி நிர்வாகிகிட்ட இதை சம்மந்தம் கலந்து ஆலோசிங்க, இப்படி பண்ணலாமோ அப்படின்ட்டு. ஏன்னா தேவையற்ற பொருட்செலவுல குறைச்சிக்கலாம். நம்ம கட்சிக்கான எல்லா பொருட்களையும் கொண்டு பத்திரமா அங்கேயே வச்சுக்கலாம். எதுக்கு கொண்டு ஆஃபீஸுக்கு வாடகை 3000 5000 கொடுத்துக்கிட்டு டவுனுக்குள்ளே போய் ஒரு சந்தில் வச்சு 10க்கு 10 ரூம் எதுக்கு ஆஃபீஸ் எடுத்து போட்டு உட்காந்துக்கிட்டு, எப்படி நமக்கு ஒரு ஆஃபீஸ் தேவை தானே? சொந்தமாக இருந்துட்டு போட்டு நம்ம கட்சியின் பேரில் மண்டபம் இருக்கட்டுங்க. ஒரு 15 வருஷம் கழிச்சு பார்க்குறப்போ நம்ம கட்சிக்கான சொத்துக்கள் அப்படின்னு பாருங்க, எத்தனை கோடி இருக்குன்னு கணக்கு போட்டு பாருங்க. நான் சொல்கிற கணக்கு போட்டு பாருங்க. நீங்கள் ஒரு சிலர் சொல்கிறீங்க தலைமையில் காசு அனுப்புனா அவங்க என்ன செலவு பண்ணுறாங்கன்னு தெரியாதுங்கிறீங்க, சொத்துக்களை வேற ஒருத்தவங்க பேரில் வச்சிருக்கான்னு சொல்கிறீங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது, உங்கள் கண் கூட பார்க்கலாம். நீங்கள் கட்டின ஆஃபீஸு கட்சியின் பேரில் இருக்க போது இப்போ செய்வோமா? நான் தயாராகிட்டேன், எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நிறைய பேர் வந்து இப்படி அப்படிங்கிறீங்க, உங்கள் மன ஓட்டம் எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் தயார், நீங்கள் தயாராக முடிவு பண்ணுங்க. இப்போ சில பேர் கருத்துக்கு அந்த சமயங்களை கம்மியாக கருத்து சொல்ல வந்துடுவீங்க. அது எப்படி தம்பி, அது நிர்வாகிகள்ல யார்கிட்ட கொடுப்பாங்க, நம்ம எப்படி ரெடி பண்ண அப்படி. அதுக்கு தான் தொகுதிக்கு தொகுதி பொருளாளர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அதை பார்த்துக்குவார். செயலாளர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பார்த்துக்குவார். இடம் தேர்வு பண்ணுறது அதை நீங்களும் பார்த்துக்கிடுங்க. இப்பவும் நம்பிக்கை இல்லைன்னா உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். நீங்க கட்சியின் தலைமை பொறுப்புல இருக்கவங்களும் நம்ப மாட்டீங்க, உங்க தொகுதியின் தலைமை பொறுப்புல இருக்க நம்ப மாட்டீங்க, அதை விட தாண்டி உங்களையே நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னா உங்கள்ட்ட தான் பிரச்சனை. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம கட்சிக்காரங்களோட என்ன பிரச்சனைனா, எல்லாருமே அறிவாளிங்க, எல்லாருமே நல்லா படிச்சவங்க, எல்லாருமே மது குடிக்காதவங்க, புகை பிடிக்காதவங்க. அங்கதான் நம்ம கட்சிக்கு பிரச்சனை. இப்போ மற்ற கட்சி மாதிரி தெர்மோகோலை விட்டு அணைய மூடுற அளவுக்கு அறிவு இருந்துச்சுன்னு வைங்களேன், கட்டாயம் இப்போ நம்ம கட்சிக்கு பிரச்சனையே கிடையாது. கட்டம் ஆட்சியே பிடிச்சிருப்போம். மற்ற கட்சிகள் மாதிரிக்க நம்ம வந்து கரும்பு ரோட்டில் சிமெண்ட் ரோடு போட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா, தோட்டத்தில் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கட்சி ஆட்சியே பிடிச்சிருக்கோம்.
பிரச்சனை என்னன்னா, நம்ம எல்லாரும் அறிவாளியா இருக்கோம், எல்லாருமே படிச்சவங்களா இருக்கோம், எல்லாருமே ஈகோ பார்க்குறவங்களா இருக்கும். நான் நிறைய படிச்சவன், நிறைய விஷயம் தெரியுது, அந்த பையன்கிட்ட போய் எப்படி பேசுறது, அவன் நம்மளோட கம்மியாக தான் படிச்சிருக்கேன், நம்ம நிறைய புக்கு படிச்சிருக்கோமே, அவன் நமக்கு ஈக்குவலாக இருப்பானா அப்படின்னு ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை அடுத்தவனை பார்த்து நினைக்கிறீங்க. அதுதான் பிரச்சனை நம்மள்ட்ட. வெளியே வந்து நண்பர் அப்படின்னு பேசிக்கிறீங்க, அண்ணன் தம்பின்னு பேசிக்கிறீங்க. ஆனால் அந்த மீட் நேரில் பண்ணும்போது நான் பெரிய ஆளுங்கிறத ஈகோ வச்சுக்கிறீங்க மனசுல. அங்கே தான் பிரச்சனை. இந்த ஈகோ மட்டும் உடச்சிருங்க, நம்ம கட்சி வர்ற தேர்தல் ஆட்சி பிடிக்கிறது ஒரு பயலாலும் தடுக்க முடியாது. ஆனால் 1 லட்சம் விமர்சனம் அண்ணன் seeman மேலே போட்டாலும் சரி, மொத்தமாக விமர்சனம் குப்பை எப்படி கோட்டுனாலும் சரி, ஒரு வேலும் தோக்கடிக்க முடியாது நம்மளை. நம்மள்ட்ட இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நிதி சம்பந்தமான ஆலோசனை இந்த வீடியோவில் சேர்த்து கொடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஐடியாவுக்கு பஞ்சம் கிடையாது. உங்கள்கிட்ட 1 லட்சம் ஐடியா இருந்திருக்கும். உங்கள் தம்பி பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரிக்கே நம்ம ஆளுகிட்ட இருக்க பிரச்சனையை ஆளுக்கு 500 ஐடியா வச்சிருக்கோம்னு. இப்போ நானே ஒரு ஐடியா சொல்லிவிட்டானா, இந்த மாதிரி இப்போ உங்களுக்குன்னு ஒரு 500 ஐடியா தோணும். இதெல்லாம் ரெடி பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜெயிச்சிடலாம். பிரச்சனை என்னன்னா, நம்ம ஜெயிக்கிறத நம்ம விரும்பவில்லை. நம்ம ஜெயிக்கிறத நாம தான் விரும்பலை, பொதுமக்கள் விரும்புகிறா. தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போன, உழைக்க போன, என்ஆர்ஐயா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பல நண்பர்கள் விரும்புகிறாங்க நாம் தமிழர் கட்சி எப்படியா வச்சுக்கிறோம். இந்தியாவிலிருந்து வெளிநாட்டை பார்க்குறாங்க, வெளிநாட்டிலிருந்து இந்தியாவை பார்க்குறாங்க. எப்படியாவது என் நாடு இப்படி சிங்கப்பூர் மாதிரி மாறிடாதா, எப்படியாவது என் நாடு மலேசியா மாதிரி மாறிடாதா, துபாய் மாதிரி மாறிடாதான்னு பார்க்குறாங்க. அப்படி பார்த்து ஏங்கினவர்களும் தம்பி ஒருத்தன் தான். அப்போ அதனால தான் நாம் தமிழர் கட்சிக்குள்ள நான் வந்தேன். அதான் உண்மையே, அதுதான் உண்மையே, அதுதான். வேற அப்படி ஒன்றும் இந்தியாவை நாம் தமிழர் கட்சியை விட்டு அவர் கட்சி இல்லை காப்பாற்றுறதுக்கு அப்படின்ற ஒரு கோணம் வந்ததுக்கு பிறகு அந்த கட்சிக்குள்ளார நம்மளும் ஒரு விஷயத்தை பேசி மக்கள்கிட்ட போய் சேரணும்னு நினச்சதுக்காக அந்த அரசியல் கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு வந்தது. ஆனால் அங்கிருந்து பார்த்துட்டு ஏங்குறவங்களுக்கு இந்த கட்சிக்குள்ள அப்படின்போது உள்கட்சி அப்படின்னு வரும்போது இங்கே வந்து பல பிரச்சனைகளை வச்சிருக்கிறீங்க. அந்த பல பிரச்சனைகளுக்கு மைய புள்ளியாக இருக்கிறது என்னன்னா, எல்லாருமே அறிவாளியாக இருக்கிறது தான் பிரச்சனையே. இங்கே எல்லாருமே பெரிய அறிவாளிகளாக நல்லவங்களாகவும் இருக்கிறது, நேர்மையானவங்களும் இருக்கிறது தான் அந்த நாம் தமிழர் கட்சியில பிரச்சனையே. இதுக்கப்புறமா நான் உங்கள்ட்ட எப்படி சொல்றதுன்னு புரியல. கொஞ்சம் ஈகோ விட்டு கீழே இறங்கி வாங்க தலைவரே. நீங்கள் வந்து நல்லவர் தான். ஆனால் பிரச்சனை என்னன்னா, நீங்கள் மட்டும் தான் நல்லவர்னு நினச்சிக்கிறீங்க. அங்கே தான் இங்கே பிரச்சனையே. உங்களுக்கு ஏத்தாப்புல இருக்கிற நண்பரும் நல்லவர் தான், உங்கள் கூடவே நாம் தமிழர் கட்சி வராருல, அவர் உங்களோட ரொம்ப நல்லவர் தான். அப்படி நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராயிடலாம். இந்த தேர்தலில் நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம். இதை தம்பிட்டு சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தம்பி அட்வைஸ் தான் பண்ண வந்தேன். இந்த அட்வைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிச்சிருக்கும். பூமர் எண்கள் கூட சில பேர் சொல்ல வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் கருத்துக்களை சொல்லுங்கள். அதை விட முக்கியமாக கட்சிக்கு இந்த நம்ம சொன்னல ஒரு 1000 ரூபாய் ஸ்கீமு, இதை பண்ணிடலாம்னு யோசிங்க. நிதியெல்லாம் உங்கள் தொகுதியினுடைய வங்கி கணக்கு அனுப்புங்கப்பா. தம்பி இது மாதிரி தம்பி ஏதோ வசூல் பண்ண ஆட்டை போடுற போல நீயும் பிளான் பண்ணுறியா அப்படின்னு கேட்காதீங்க. நான் அப்படிலாம் பண்ணல. என் தொகுதியின் வங்கி கணக்கு நான் அனுப்பிச்சுக்கிறேன், உங்கள் தொகுதியின் வங்கி கணக்கு நீங்கள் அனுப்புங்க. அது போக கட்சிகள் துடித்திட்டத்துக்கும் தனியாக அனுப்பிடுங்க. கட்சியினுடைய தேர்தல் நிதிக்கு தான் அனுப்பணும்னு வச்சுனாலும் அனுப்புங்க. இதுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்த பதிவில் உங்களை பார்க்குறேன்.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.